அண்ணா வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்.
பெயர்?
என் பேர் பாண்டியராசன்மா.
சேலம் மாவட்டம்.
நாம் தமிழர் கட்சியில நான் ஒரு போராளி, அவ்வளவுதான். பொறுப்புலாம் தேவையில்லை எனக்கு. நாம் தமிழர் கட்சியில நான் இருக்கிறேங்கிறது எனக்கு ஒரு பெரிய பொறுப்பு தான். நான் அப்படிதான் பாக்குறேன். நீங்க ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறீங்க, கேளுங்க.
இப்ப அண்மையில வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து தொடர்ச்சியா பொறுப்பாளர்கள்லாம் வெளியேறதா சொல்லியிருக்காங்க. கூடாரமே காலியாகுதுன்னு ஊடகங்கள்லாம் அதிகப்படுத்தி அதை சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவு உண்மையா இருக்குது?
நாம் தமிழர் இயக்கமாக இருந்து நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு அரசியல் கட்சியாக நாங்கள் பரிமாணம் பெற்ற ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் எங்கள் உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமான் தமிழக தெருக்கள் தோறும் பத்தாண்டுகளுக்கு மேலாக வீரியமாக வீசி எறிந்த கருத்துக்கள் எல்லாம் மக்களிடத்துல போய் சேர்ந்திருக்குது. தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான போராட்டத்தில், போராட்ட களத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய எங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமானும் அவர் காட்டிய பாதையில் பயணிக்கிற நாங்களும் தொடர்ச்சியாக மக்களுக்காக, மக்கள் மத்தியில் மக்களுக்கான பிரச்சனையை தீர்ப்பதற்கான களத்துல நிற்கிறோம். இதை எந்த ஊடகமும் இதுவரைக்கும் காட்டினதில்லை, இதுவரைக்கும் காட்டினதே கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து யாராவது ஒருவர் இருவர் கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படின்னா உடனடியாக அதை பூதாகரமாக்கி ஏதோ நாம் தமிழர் கட்சியை மொத்தமும் காணாம போயிட்ட மாதிரியான ஒரு கட்டமைப்பை மக்கள் மத்தியில உருவாக்கி செந்தமிழன் சீமான் இது நாள் வரையிலும் பேசிய ஏதாவது ஒரு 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 பொதுக்கூட்டத்துல அவர் பேசினது முழுமையா எந்த பத்திரிகையிலாவது போட்டிருந்தா நாம் தமிழர் கட்சி நேரம் குறைந்தபட்சம் ஒரு எதிர்கட்சியாகவாவது வந்து உட்கார்ந்துருக்கும். இந்த ஊடகங்கள் அதை காட்ட தவறுது. அதனாலதான் நாமே ஊடகமா மாறி நிக்கிறோம். அதுக்காக தான் உங்களுடைய ஊடகத்துக்கும் நான் என்னுடைய நேர்காணலை கொடுக்கறதுக்கு நான் ஏற்றுக்கொண்டதுக்கு காரணமே அதுதான். இப்ப நீங்க கேட்டீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து எல்லாம் வெளியே போறாங்க வெளியே போறாங்கன்றீங்க. நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க என் உயிர் தலைவர் மேதகு பிரபாகரன் ஈழத்துல எப்படி தமிழீழ விடுதலை புலிகள்ங்கிற ஒரு போராட்ட போர்ப்படையை உருவாக்குனாரோ அதை அப்படியே அடியேற்றிதான் நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சி அரசியல் கட்சியாக நாங்க இங்க வளர்த்துட்டு இருக்கோம், வளர்த்து எடுக்கிறோம். அண்ணன் கையில தோக்கு இருந்தது, எங்க உடன் பிறந்தான் செந்தமிழ் சீமான் கையில அறிவாயுதம் இருக்குது, அவ்வளவுதான் வேறுபாடு. இந்த ஜனநாயக நாட்டுல நாங்கள் தோக்கேந்தி போராடுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நாங்க அறிவாயுதம் ஏந்தி நிக்கிறோம். ஈழத்துல தேசிய தலைவர் பிரபாகரன் ஒரு கட்டளை இட்டுட்டாருன்னா அதை மீறுறதுக்கு ஆள் கிடையாதுங்க, மீற முடியாது, மீற மாட்டார்கள். அதே புரிதல் தான் நாம் தமிழர் கட்சியிலையும். இதை புரிஞ்சிக்காதவங்க வெளியே போவாங்க. இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சியில போய் சேர்ந்துட்டோம், பத்தாண்டு உழைச்சிட்டோம் அப்படின்னா சரி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நமக்கு வந்து ஒரு கவுன்சிலரா நின்னுருவோம், ஒரு சட்டமன்ற உறுப்பினரா நம்மளை அறிவிப்பாரு, பாராளுமன்ற உறுப்பினரா நம்ம அறிவிப்பாரு, நம்ம வென்றுட்டு பாராளுமன்றத்துக்கோ சட்டமன்றத்துக்கோ நகர்மன்றத்துக்கோ போயிடலாங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இருந்தவங்க வெளியே போயிருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இந்த கட்சியும் இந்த தத்துவமும் வெல்லணும்னு நினைக்கிற லட்சோப லட்சம் நாம் தமிழர் கட்சிகள், நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்கள், போராளிகள், தொண்டர்கள்னு சொல்றது ஒரு நெருடலா தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒவ்வொருத்தருமே போராளிகள் தான். பெண்களா இருந்தால் பெண் போராளிகள், ஆண்களா இருந்தா புலிகள், அவ்வளவுதான்.
இப்ப வெளியேறவங்க எதனால வெளியேறாங்கன்னு காரணம் தெரியுமா?
இதுக்கு என்ன அம்மா, தத்துவத்தை முன்னிறுத்தி இந்த கட்சியில பயணிக்கிறவங்க தொடர்ச்சியா பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்கம்மா.
உண்மையான காரணம் என்ன?
தன்னை முன்னிறுத்தி தன்னை வளர்த்தெடுக்கணும், தான் மாவட்டத்துல அவருடைய மாநகரத்துல நான் ஒரு பெரிய ஆளுமையா ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கட்சியை பயன்படுத்திக்கிறாங்க. இது ஒரு கட்டத்துல உண்மையாகவே இந்த கட்சியை வளர்த்தெடுக்கணும்னு பயணிக்கிற தம்பிமார்களுக்கு ஒரு பெரிய நெருடலை உண்டாக்குது. அது மட்டும் இல்லாமல் பொறுப்புல இருக்கிறவங்க அடிக்கடி தலைமையோட தொடர்புல இருக்கிறாங்க. எங்க உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமான் கூட தொடர்ச்சியா அவங்க தொடர்புல இருக்கும்போது அவங்களை எதிர்த்து பேசுறதுக்கு எங்களுக்கு ஒரு அச்சமா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்களை எதிர்த்து பேசும்போது எங்களை பற்றி எங்கள் உடன் பிறந்தானிடம் ஒண்ணுக்கு ரெண்டா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நாங்க வந்து அவர் மத்தியில தவறா சித்தரிக்கப்படுவோமோங்கிற ஒரு அச்சம் எங்களுக்கு இருக்குது. அதனாலேயே நாங்க வந்து அவங்களை எதிர்த்து பேசாமலே இருந்தோம். ஆனா ரொம்ப நாளைக்கு அப்படி இருக்க முடியாது. ஒரு கட்டத்துல அவங்களுக்கு நாங்க ஒத்துழைப்பு கொடுக்கல, ஒத்துழைமை இயக்கத்தை நடத்தணும் நாங்க, உண்மை, அதை நான் மறுக்க மாட்டேன். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த காணொலியை கூட பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குது, என்ன நடந்திருக்குதுங்கிறது எங்க உடன் பிறந்தானுக்கு போய் சேரணும். அதுக்காக தான் நான் உண்மையை வெளிப்படையா சொல்றேன். இங்க மாநகர் மாவட்ட செயலாளருங்கிறவரு நான் பத்து வருடமா கட்சியில பயணிச்சேன், பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணிருக்கேன்னு சொல்றாரு. அவருக்கு நான் வைக்கிற ஒரே ஒரு கேள்விதான், நீங்கள் குடியிருக்கிற நீங்கள் வசிக்கிற உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல பத்தாண்டு காலம் நாம் தமிழர் கட்சி புலிக்கொடியை நீங்க பறக்க விடவே இல்லையே, அப்ப என்ன நீங்க வேலை செஞ்சீங்க, என்ன வேலை செஞ்சீங்கன்னு நான் கேக்குறேன். பல லட்சம் செலவு பண்ணீங்களே, ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு கொடியை நட முடியல உங்களால. என்ன நீங்க மாநகர் மாவட்ட செயலாளர், என்ன நீங்க அங்கல அங்கலமா உயர்த்திட்டீங்க கட்சியை? நீங்க குடியிருக்கிற பகுதியில நாம் தமிழர் கட்சியில நடந்து முடிந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்ல நீங்க உங்க பகுதியில யாருக்கு வாக்களிச்சீங்க? யாருக்கு வாக்களிச்சீங்க? வெளிப்படையா நீங்க சொல்ல முடியுமா? உங்க பகுதியில நாம் தமிழர் கட்சி வேட்பாளரே உங்களால நிறுத்த முடியல, அப்ப நீங்க யாருக்கு வாக்களிச்சிருக்கீங்க? இதையெல்லாம் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு தெரியாது, தெரிய வேண்டாம். அவங்களாம் வெளியேறிட்டாங்க, இனிமே அவங்கள பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. எங்க கூட இருந்த வரைக்கும் அவங்கள நாங்க தூக்கி சுமந்தோம். இப்ப எங்களை வந்து எங்க என்ன தனிப்பட்ட முறையில என் மேல எத்தனை அவதூறுகளை சொன்னாலும் நான் சுமந்துக்குவேன், அதுல எனக்கு ஒண்ணும் பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த இனத்துக்காக எத்தனையோ இழிச்சல்களை பழிச்சல்களை தாங்கி இருக்கிற செந்தமிழன் சீமான் வேற ஒருத்தன் இருந்து இழிமொழி வரும், அது இயல்பு. ஆனால் உங்க கூடவே பயணிச்ச தம்பின்னு நீங்க வாய்க்கு வாய் வார்த்தைக்கு வார்த்தை தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நீங்க பண்ற துரோகம் தான் அவரை முதுகுல குத்துற மிகப்பெரிய துரோகம், இழி செயல்.
இனிமேலாவது நீங்க போன இடத்துக்காவது இந்த துரோகத்தை செய்யாம இருங்கன்றதை அந்த தம்பிகிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
தொடர்ச்சியா ஊடகம் வந்து இது மாதிரியே பரப்பிட்டு இருக்கிறாங்களா, வெளியில அவதூறு பரப்பிட்டே இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி கூடாரமே காலி அப்படின்னு சொல்லி பரப்பிட்டே இருக்கிறாங்க. இது வந்து பொதுமக்களுக்கு போய் சேருமா? இல்ல பொதுமக்கள் யாராவது உங்ககிட்ட இது மாதிரியான கேள்வி கேட்கறாங்களா? கட்சிக்குள்ள என்னதான் நடக்குது அப்படின்னு கேக்குறாங்களா?
இதுவரைக்கும் என்கிட்ட யாருமே இது மாதிரியான கேள்வியை கேட்டதே இல்லைம்மா. ஏன்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. மின்சார கட்டணம் உயருது, எரிபொருள் கட்டணம் உயருது, சொத்து வரி உயருது, பதினைந்து நாளைக்கு ஒரு முறை தான் குடிநீர் வருது, பொது விநியோக கடையில பருப்பு போடுறதே இல்லை. இதுதான் மக்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்குதே தவிர நாம் தமிழர் கட்சியில இருந்து யார் வெளியே போறாங்க யார் வராங்கன்னா மக்களுக்கு கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை. நம்ம நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் எல்லாரும் வெளியே போறாங்க அல்லது உள்ள வராங்களா? வேற எந்த கட்சியிலும் யாரும் வெளியே போறது இல்லையா? ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜூனியருடன் பத்திரிகையில ஒரு கட்டுரையே போடுறாங்கம்மா. ஆளும் ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகல இருந்து நிர்வாகிகள் வேற கட்சிக்கு தாவறாங்க ஏன்னு ஆலோசனை பண்றாரு முதல்வர். என்ன காரணம்? ஆளுங்கட்சியில இருந்து வெளியே போறானே.
அதை மறைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி மேல அவதூறு பரப்புறாங்களா?
இது அவதூறு இல்லம்மா, அவதூறு நினைச்சுக்கிட்டு அவங்க செய்யறாங்க. எங்களுக்கு அது வந்து எங்களுக்கு வலிமையை தான் சேர்க்கும். இது நாள் வரைக்கும் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கிறது எந்த பத்திரிகையிலையும் போடவே இல்லை. இன்னைக்கு பாருங்க, அதே பத்திரிகையில ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜூனியருடன் பத்திரிகையில நாம் தமிழர் கட்சியை பத்தி ஒரு கட்டுரையே போட்டிருக்காங்க, என்ன நடக்குது கட்சியிலன்னு. எங்க கட்சியில என்ன நடந்தா உங்களுக்கு என்ன? எங்க கட்சியில என்ன நடந்தா பத்திரிகையாளனுக்கு என்ன கவலை? அது எங்க அண்ணன் பாத்துக்குவாரு, நாங்க பாத்துக்குவோம். நீங்க ஏன் இதை வெளியிடுறீங்க? அப்ப என்ன உங்களுக்கு எட்டு விழுக்காடு வாங்கின நாம் தமிழர் கட்சி பன்னிரெண்டு விழுக்காடு பதினஞ்சு விழுக்காடுக்கு எதிரீர் வாங்குங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருக்குது இல்லையா? அந்த பயம் தான் எங்களுக்கு தேவை. அந்த பயம் தான் எங்களுக்கு தேவை. சத்தியமா நீங்க பயந்தாலும் பயப்படலைன்னாலும் நாம் தமிழர் கட்சி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க உயிரை கொடுத்து உழைப்போம். பத்து பன்னிரெண்டு சதவீதத்தை தொடுவோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை, கட்டாயம் நடக்கும். ஏன்னா எவ்வளவு ஊடகங்கள் நிறைய செய்திகள் வருது. ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் முதல் முதல் நாங்க தேர்தல் அரசியலுக்குள்ளார வரோம். ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காடு வாங்குறோம். பதினாறு பதினேழு பதினெட்டு காலகட்டங்கள்ல அன்றைக்கு மிகப்பெரிய ஆளுமைகள் என்று சொல்லப்பட்ட பெரும்பாலான நாம் தமிழர் கட்சியினரால் நம்பப்பட்ட ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் கட்சியை விட்டு வெளியேறாங்க. அதுக்கு அடுத்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மூன்று விழுக்காடு தொடுது. பெரிய தூண்கள், பெரிய பேச்சாளர்கள்னு சொல்லப்பட்ட ரெண்டு பேர் வெளியே போயிட்டா கட்சி இறங்கு முகத்துலதான் இருக்கணும். அதுதானே இயல்பு. பெரிய ஆளுமை, பெரிய பேச்சாளர்கள் அவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்கன்னா கட்சி வந்து ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காடுல இருந்து புள்ளி விழுக்காடு புள்ளி ஒண்ணு விழுக்காட்டுக்கு வந்திருந்தால் நாம் தமிழர் கட்சி இறங்கு முகத்தை நோக்கி போவதுன்னு சொல்லலாம், ஏற்கலாம். ஆனால் அவங்க வெளியே போனதுக்கு அப்புறம் மூன்று விழுக்காட்டை தாண்டுது, அதுக்கு அடுத்தது ஆறு விழுக்காட்டை தொடுது. நடந்து முடிந்த இருபத்தி நாலு நாடாளுமன்ற தொகுதியில எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வந்திருக்குது. இதுக்கிடையில எத்தனையோ பேர் போயிருக்கிறாங்க, வெளியேறி இருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? புள்ளிகள் எல்லாம் வெளியே போயிட்டாங்கன்னா நாம் தமிழர் கட்சி வளருதுன்னு அர்த்தம். அந்த வகையில சேலம் மாவட்டத்திலேயோ தருமபுரியிலேயோ கிருஷ்ணகிரியிலேயோ இல்ல வேலூர்லயோ இவங்க சொல்ற மாதிரி கோயம்புத்தூர்லயோ கூடாரமே காலியாச்சுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த கோயம்புத்தூர்லயோ வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சி அபரிமிதமான வளர்ச்சியை சந்திக்கும். இத அடுத்த நேர்காணல்ல நீங்க என்கிட்ட கேட்க தான் போறீங்க, இது நடக்கும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து தேசிய தலைவர் பிரபாகரனையும் எங்க உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமானையும் மட்டுமே வச்சு நடந்து வர்ற ஒரு அரசியல் இயக்கம். இதை புரிஞ்சுக்கிறவங்க தெளிவா பயணிப்பாங்க, புரியாதவர்கள் போயிடுவாங்க. அப்படிதான் சில பேர் போயிருக்கிறாங்க. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்றும் நட்டம் கிடையாது. இங்க இருந்த வரைக்கும், இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சியில இருந்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரு அடையாளம் இருந்தது. நான் மாநகர் மாவட்ட செயலாளர், நான் மண்டல செயலாளர்னு ஒரு அடையாளம் இருந்தது. இப்போ அவர்கள் அரசியல் அனாதைகள். இப்ப அவங்க அரசியல் அனாதைகள், அவங்கள அடையாளம் தெரியாம போயிடும். அவங்க எந்த கட்சிக்கு வேணா போட்டோம், திமுகவுக்கு போட்டோம், அதிமுகவுக்கு போட்டோம், மதிமுகவுக்கு போட்டோம், இப்ப சொல்றாங்களே தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு சொல்றாங்களே அங்க போட்டோம், அல்லது தாவே காக்கே கூட போட்டோம். பத்தோடு பதினொன்று, அத்தோடு இது ஒன்று, அப்படிதான் இருக்குமே தவிர இங்க இருந்த அந்த கெத்து உங்களுக்கு இனி வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லைதான். வேற
இப்ப நாம் தமிழர் கட்சியில பெண்களோட பங்கு என்னவா இருக்குதுன்னா?
என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து ஒரு மாபெரும் சக்தி, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. முதல் முதல் சிங்களருடைய ஆயுத கப்பலை தகர்த்தது ஒரு பெண் புலிதான். அவங்களுடைய பங்களிப்பு இப்ப இருக்கிற சகோதரிகளுடைய பங்களிப்பு பெரிதாக இருந்தாலும் இது நமக்கு இன்னும் தேவைப்படுது, நிறைய தேவைப்படுது, நிறைய தேவைப்படுது. சகோதரி கார்த்திகா ஆகட்டும், சேலத்துல அம்மா நீங்களாகட்டும், சங்க தங்கை காளியம்மாள் ஆகட்டும், கன்னியாகுமரியில தங்கை மரிய ஜெனிஃபர் ஆகட்டும், இவங்கெல்லாம் ஒரு ஒரு சிறந்த ஆளுமைகள், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர்களை போல இன்னும் நிறைய பேர் வரணும், நிறைய வரணும், நிறைய வரணும், வரணும், வரணும். அது என்னுடைய பேர் ஆவா, அது வரணும், நடக்கணும். அதுக்கான வேலையை நம்ம செய்யணும். நம்ம சகோதரிகளை நம்ம கூட்டிட்டு வரணும் களத்துக்கு. வேற யாரும் வர மாட்டாங்க, நம்ம கூட்டிட்டு வரணும். என் மனைவியை கூட்டிட்டு வரணும், என் மகளை கூட்டிட்டு வரணும், என் சகோதரியை கூட்டிட்டு வரணும். அப்பதான் அதை பார்த்துட்டு மத்தவங்களும் அதே மாதிரி செய்வாங்க.
இப்ப மற்ற கட்சியில இருக்கிற அந்த பொறுப்பாளர்கள் வந்து தன்னை பெருசா அடையாளப்படுத்திக்கிட்டு ஒரு மக்கள்கிட்ட வந்து பெரிய ஒரு பந்தா பண்றதுக்கும் இப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்கிற பொறுப்பாளர்களுக்குமான வித்தியாசம் என்ன?
மற்ற கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் கட்சியால் நமக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னு பாக்குறாங்க. நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க என்னால் இந்த கட்சிக்கு என்ன பங்களிப்பு செலுத்த முடியும்னு பாக்குறோம். அதுதான் அவங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கிற வேறுபாடு. இன்னும் சொல்ல போனா வெளிப்படையா பேசினா திமுக இருக்கிறவர்கள் வந்து எப்படியாவது ஒரு மாமன்ற உறுப்பினரா தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு வாங்கிடணும். மாமன்ற உறுப்பினரா இருக்கிறவரு ஒரு ஐந்தாண்டு காலம் இருந்தாருன்னா சற்றேறக்குறைய ஒரு ஐந்து கோடி ரூபாய் அவர் சம்பாதிச்சிருவார். சம்பாதிச்சிருவார் இல்ல, திருடிடுவார், கொள்ளையடிச்சிருவார். அப்படிதான் சொல்லணும். ஏன்னா அது சம்பளத்துக்கு உண்டான வேலை கிடையாது, அது வந்து மக்களுக்கு ஆற்றுகிற சேவை. ஆனா இவங்க வந்து பல லட்சங்களை செலவு பண்ணி அந்த பொறுப்புக்கு வராங்க, வென்றுடுறாங்க. வென்றதுக்கு அப்புறம் அந்த பகுதிக்கே போறதில்லை. ஆனால் சாதாரணமான ஒரு நபர் சொகுசு மகிழுந்துல போறாரு, அவருடைய வாழ்க்கை தரம் பன்மடங்கு உயர்ந்துருது. இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நடந்து முடிந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் சேலம் எட்டாவது வார்டில் நான் போட்டிட்டேன். நான் ஒரு ஆட்டோ டிரைவர், உங்களுக்கே தெரியும். என்னை எதிர்த்து போட்டியிட்டது திமுகலையும் அதிமுகலையும் பெரிய ஆட்கள். திமுக தான் வென்றது. வென்றதுக்கு அப்புறம் இது வரைக்கும் நான் அவரை வந்து எங்கேயும் சாலையில கூட நான் பார்க்கல. அந்த மாமன்ற உறுப்பினரை சாலையில கூட பார்க்கல. அவருடைய வாழ்க்கை தரம் எங்கேயோ போயிடுச்சு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, சம்பாதிச்சு வச்சிருக்கிற காசை வச்சு அடுத்தது சட்டமன்ற உறுப்பினருக்கு போட்டியிட முடியுமான்னு பார்ப்பார். ஒருவேளை வென்றுட்டாருன்னா அமைச்சராக முடியுமான்னு பார்ப்பார். இப்படிதான் மற்ற கட்சிகள் எல்லாம் போயிட்டு இருக்குது. நாம் தமிழர் கட்சி மக்களுக்காக நிக்கிறோம், மக்களிடத்திலிருந்து வந்தோம், மக்களுக்காக நிக்கிறோம். ஏன்னா இந்த வலியும் வேதனையும் எங்களுக்கு தான் புரியும். ஏன்னா நாங்க அன்றாட அனுபவிக்கிறோம். என் வீட்டுக்கு போற ரோட்ல என் தானியை வந்து நான் நேரா சாதாரண பாதையில ஓட்டிட்டு போற மாதிரி போக முடியாது, குண்டும் குழியுமா இருக்கும். அதுலதான் பயணிக்கணும். இது வந்து இந்த கழிவு நீருக்காக அந்த பாதாள சாக்கடை திட்டத்துக்காக வெட்டி போட்டது. இப்பதான் ரோடு போட்டிருக்காங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடிதான் ரோடு போட்டிருக்காங்க இந்த பகுதியில. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வண்டியில போறதே எனக்கு பயமா இருக்கும். வீட்டுக்குள்ளார போறதுக்குள்ளார எங்கேயாவது வண்டி சாஞ்சிருமோன்ற ஒரு கவலையோடய போவேன், கவலையோடய வெளியே வருவேன். அப்படி இருந்தது.
இதையெல்லாம் இந்த வலி வேதனை அனுபவி அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்கெல்லாம் வந்து மக்களை வந்து கண்டுக்கிறதே இல்லை, பாக்குறதே இல்லைன்னு சொன்னீங்க. இப்ப இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு நிகழ்வு என்னது?
இன்றைக்கு மருத்துவ பாசறை முகாம் ஒண்ணு நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நம்ம தெற்கு தொகுதியில. அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து எங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுத்திருந்தாரு. மாவீரர் நாள் வருது, அதற்காக மக்களிடத்துல போய் மக்கள் பணியை செய்யுங்க, மக்களுக்கு என்ன தேவையோ அவங்களோட நில்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவ முகாம் நடத்த சொல்லி எங்களுக்கு அறிவுறுத்தி இருந்தாரு. அதன்படி நாங்க ஒரு மருத்துவ முகாம் நடத்திட்டு இருக்கிறோம். ஆஹ் மருத்துவர் மனோஜ்குமார் நாடாளுமன்றத்துல போட்டியிட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அவருடைய தலைமையில தான் அவருடைய நண்பர்கள் நான்கு ஐந்து மருத்துவர்களை கூட்டிட்டு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரிவுல நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் அவங்கள கூட்டிட்டு வந்து, அது இல்லாமல் குருதி கொடை பாசறையும் நாங்க குருதியை வழங்கிட்டு இருக்கிறோம். இந்த குருதி கொடை பாசறைக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்குது. ஈழத்துல போர் உச்சகட்டத்துல நடந்துகிட்டு இருக்கும்போது ஐயா கருணாநிதியோட ஆட்சி இங்க இருந்து குருதி பொட்டலங்கள் எல்லாம் போகுது. அன்னைக்கு உளவு பிரிவு தலைவரா இருந்தவர் தான் முதல்வராகவும் பயணிச்சார். ரெண்டு ரெண்டு போஸ்டிங் வச்சிருந்தாரு அவரு, ஜாஃபர் சேட்டுங்கிறவர். முதல்வர் நிழல் முதல்வராகவே செயல்பட்டார். அவர் பண்ண அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம், மன்னிக்க முடியாத மாபெரும் பாதகன் அந்தாலு. ஆனா அந்த நீதிமன்றம் அவர் மேல நிறைய வழக்கு இருக்குது. அந்த ஜாஃபர் சேட்டுங்கிறவரு கடற்கரை பகுதியில குருதி கொடை குருதி பொட்டலங்கள் எல்லாம் போகும்போது வாங்கி பூட்ஸ் காலால மிதிச்சு வீணாக்குனார். அந்த வலியும் வேதனையும் தான் எங்க மக்களுக்கு நேர்ந்துடக்கூடாது, தாய் தமிழகத்துல இருக்கிற மக்களுக்கு அந்த குருதி கிடைக்காம போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் மாவீரர்கள் நினைவா எங்களுடைய குருதி எங்களுடைய தம்பிகள் கொடையா வழங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு நிகழ்வு சிறப்பா நடந்துட்டு இருக்குது.
தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே அதிகமா குருதி கொடுக்கறதும் நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சி தான். அதையெல்லாம் இந்த ஊடகங்கள் சொல்லாது. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு ஆண்டும் நிறைய யூனிட் நிறைய அளவு ரத்தம் குருதியா குடு கொடையா கொடுத்துட்டு இருக்கிறோம். அதையெல்லாம் இந்த ஊடகங்கள் கண்டுக்காது, சொல்லாது. சொல்லலைன்னா பரவாயில்ல, அவங்க சொல்றதுக்காக நாங்க கொடுக்கல. எங்களை யாரும் பாராட்டணுங்கிறதுக்காகவோ எங்களுக்கு ஒரு சான்றிதழ் கிடைக்கணுங்கிறதுக்காகவோ நாங்க இந்த வேலையை செய்யல. எங்களுடைய உறவுகள் ரத்தம் கிடைக்காம நிறைய பேர் உயிரை விட்டுருக்கிறாங்க போராளிகள். அவர்களுடைய நினைவா எங்களுடைய குருதியை நாங்க இன்றைக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இருந்தாலும் மக்கள் வந்து தொடர்ச்சியா நாம் தமிழரோட செயல்பாடுகளை பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க.
கண்டிப்பா பாக்குறாங்கம்மா. இன்னைக்கு நீங்க பார்க்கலாமா, கீழே பாருங்க எவ்வளவு பேர் மக்கள் போறாங்க வராங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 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 நூறு ரூபாய் செலவு பண்ற இடத்துல அவங்க போக வர்றதுக்கு தான் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா செலவாகும். அதுவும் அவங்களுடைய போக்குவரத்துக்காக தான் செலவு பண்றாங்களே தவிர இங்க முழுக்க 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 உடல் பரிசோதனை செய்யறாங்க. நீரிழிவு நோய் இருந்தா அதுக்கு என்ன பரிசோதனை செய்யறாங்க, குடல் சம்பந்தமா வயிற்று வலி சம்பந்தமா அந்த மாதிரி ஏதாவது இருந்தா அதுக்கு ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு மருத்துவர் பார்த்துட்டு இருக்காரு.
கண் பரிசோதனை பார்த்து.
கண் பரிசோதனை பண்றாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா கண் மருத்துவமனைகள் வந்து தொடர்ச்சியா அந்தந்த பகுதியில போறாங்க. நாங்களும் அவங்க கூட சேர்ந்து முடியாதவர்களுக்கு, இந்த வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்ற மாதிரி நாங்க இந்த மருத்துவ முகாமை நடத்திட்டோம்.